Ithayakkani விஜயனின் வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த குறளுக்கு ஒரு விளக்கம் என்றால், இந்த குறளுக்கு ஒரு உதாரணம் என்றால், அதாவது அந்த குறளினுடைய பண்பாட்டுக்கு ஒரு உதாரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதாவது இந்த நாணயம் வந்து மத்திய அரசு வெளியிட்ட 100 ரூபாய் நாணயம், அதாவது 5 ரூபாய் நாணயம் வெளியிட்டாங்க, 100 ரூபாய் நாணயம். இதனோட மதிப்பு என்னென்னா 4000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய், 4000 ருபீஸ் ஒரு சராசரியான தொகை. என்னென்னா மத்திய அரசினோட மதிப்பு, இதனோட நாணய மதிப்பு 100 ரூபான்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதை வாங்குறதுக்கு 4000 ரூபா செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இந்த நாணயத்தை வாங்குறதுக்கு, இது வெளியிட்ட நாள்லேருந்து இதை வாங்குறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். என்னென்னமோ முயற்சி, ரிசர்வ் பேங்க்கில் அங்கே யார் மூலமாவது கிடைக்குமான்னு அங்கே அப்ரோச் பண்ணேன். அது போக வந்து நான் வந்து கணக்கு வைத்திருக்கிற வங்கி மூலமாகவும் தொடர முயற்சி பண்ணேன். எந்த வகையிலும் வந்து எனக்கு என்னதில் நான் எது நினச்சாலும் கிடைக்கும், எது நினச்சாலும் வாங்கிடுவேன் அப்படிங்கிற இது வந்து இந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தாமதப்பட்டது. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு மனக்குறையாக இருந்துச்சு. ஏன்னா வெளிநாடுகளில் போய் தபால் தலை வெளியிட்டது, பிரான்ஸில் தபால் தலை வெளியிட்டோம், மலேசியாவில் தபால் தலை வெளியிட்டோம், அது எல்லாருக்கும் நான் பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி உள்ள எனக்கு வந்து இந்த நாணயம் விஷயம் வந்து சிக்கலாயிடுச்சு. ஏன்னா இது என் மூலமாக பல பேருக்கு இது கிடைக்கணும்னு நான் முயற்சி பண்ணேன். எனக்கே கிடைக்கலங்கிறப்ப மற்றவங்களுக்கு எங்கே நான் இது பண்ணுறது அப்படிங்கிறப்ப தான் இதுக்கு ஒரு அதுதான், அதாவது நம்ம என்ன விரும்புகிறோமோ, எதை நோக்கி பயணப்படுறோமோ அதுக்கு வந்து வடிகால் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த நாணயம் எனக்கு கிடைச்சது. அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி திண்டுக்கல்லில் நடைபெற்ற போது, அண்மையில் நடைபெற்ற போது அங்கு எனக்கு இந்த நாணயத்தை நான் எதிர்பாராத வகையில் கொண்டு வந்து எனக்கு வந்து பரிசளித்தார் திரு சரவணன் ராஜகோபால், வங்கியில் பணிபுரிந்த அவர். இந்த நாணயத்தினிடையே முக்கியமானவர்களுக்கு, அதாவது நடிகை திருமதி லதா, முன்னாள் மேயர், சென்னை மேயர் saidai duraisamy, அதுபோல் செல்வி ஜெயலலிதாவிடம் உதவியாளராக இருந்த பூங்குன்றன் சங்கரலிங்கம், நம்ம ஜேசிடி பிரபாகர் அவருடைய மகள், அவங்க இப்படி ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமானவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாணயத்தை வந்து ஒரு பரிசளித்தார். அதை பார்த்துட்டு சரி அவங்களுக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். நடிகர் எஸ் வி சேகருக்கு கொடுத்துருக்காரு, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து இதுக்காக அதுக்கப்புறம் நான் முயற்சி பண்ணல. முயற்சி பண்ணப்போ நான் முயற்சி பண்ணாமலே என்னை தேடி வந்து இந்த நாணயம் வந்து சேர்ந்தது. அதற்கு காரணமான திரு சரவணன் ராஜகோபால் அவர்களை நான் வந்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் ஃபவுண்டேஷன் சார்பாக எம்ஜிஆர் நினைவில்லத்தில் இந்த நாணயத்தை முதன் முதலாக திரு சரவணன் ராஜகோபால் வெளியிட்டார். அதற்கப்புறம் திண்டுக்கல்லில் இந்த நாணயம் வந்து எனக்கு தரப்பட்டது.
அந்த திண்டுக்கல் நிகழ்ச்சியை நடத்திய திரு மலரவன் அவருக்கும் இந்த நாணயத்தை பரிசாக வழங்கினார் திரு சரவணன் ராஜகோபால். ஸோ அந்த மனசுக்கு, அந்த பெருந்தன்மைக்கு, அந்த பேர் அன்புக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பற்றி ஒரு புஸ்தகத்தில் வெளியிட்டிருக்கோம். அவர் யார் யாருக்கெல்லாம் நாணயம் கொடுத்தாரு அப்படிங்களாம் ithayakkani புஸ்தகத்தில் மார்ச் மாத புஸ்தகத்தில் வெளியிட்டிருக்கோம். இருந்தாலும் அது போதாது. தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கணுங்கிறதுக்காக இந்த யூடியூப் வாயிலாக நான் இதை சொல்ல முன் வந்திருக்கிறேன். அது என்னென்னா, மத்திய அரசு வந்து எம்ஜிஆருக்கு பல வகையிலும் பெருமை சேர்த்திருக்கிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு டாக்டர் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா எம்ஜிஆர் M.G.Ramachandran மத்திய ரயில் நிலையம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வந்து நியமித்து அதை வந்து நியமனம் பண்ணி அது வந்து உலகளவில் அந்த பெயர் சென்று கொண்டிருக்கிறது. உலகத்தில் வந்து இரண்டாவது நீளமான பெயர் கொண்ட ரயில் நிலையம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு, அதாவது எம்ஜிஆர் பெயர் கொண்ட ரயில் நிலையத்திற்கு அந்த பெருமை உண்டு, அந்த பெயர் உண்டு. நான் இதை வந்து வெளியூர்களுக்கு அதிக அடிக்கடி பயணம் போகிற இடங்கள், மும்பையில் இந்த இதை நான் கேட்டிருக்கிறேன், பெங்களூரில் கேட்டிருக்கிறேன், கல்கட்டாவில் கேட்டிருக்கேன். ஸோ இப்படி போகிற இடங்களெல்லாம் வந்து எம்ஜிஆர் பெயர் ஒலிப்பது கண்டு நம்ம ரொம்ப மகிழ்ச்சி, பெருமை. என்னென்னா, இதுக்கு காரணமான மத்திய அரசுக்கு, பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு நான் வந்து நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் வந்து அதாவது இது அரசியல் பண்ணுறாங்க, அரசியல் பண்ணலங்கிறதெல்லாம் அது வேறு. காலத்துக்கு நினச்சிருக்கிற மாதிரி ஒரு பேரை சூட்டியிருக்கார்கள் இல்லையா, அது வந்து முக்கியம். அதனால் அவர் வந்து ஓட்டு வாங்கி, அதிகமான ஓட்டு வாங்கிட்டாரா, அதனால் வந்து வெற்றி பெற்றாரா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எம்ஜிஆர் அவர் மதிக்கிறார். ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும், ஒவ்வொரு நினைவு நாளின், எம்ஜிஆர் நினைவு நாளின் போதும் எம்ஜிஆருக்கு பெருமை சேர்க்கின்றார் பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள். ஸோ அது வந்து முக்கியம். அது அந்த பண்பு முக்கியம். அந்த அதாவது மற்றவங்க செய்கிறாங்களா சொல்கிறாங்களா இல்லையாங்கிறத பற்றி கவலை இல்லை. எம்ஜிஆரால் உருவானவர்கள், எம்ஜிஆரால் பலன் பெற்றவர்கள் அதை நினைப்பதில்லை, அதை கொண்டாடுவதில்லை, புகழாரம் சூட்டுவதில்லை. சம்பந்தமே இல்லாத அவர் அந்த அவருடைய பெயருக்கும் அவருடைய புகழுக்கும் அவருடைய அந்த அந்த தன்மைக்கும் வந்து சம்பந்தம் இல்லாத அவங்க வந்து கொண்டாடுறாங்க, பாராட்டுறாங்க, போற்றுறாங்க அப்படிங்கிறது வந்து தான் முக்கியம். ஏன்னா யார் யார் பண்ணலைங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு தனி பிரச்சனை, அது அந்த பிரச்சனை தனி, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அதே போன்று நாணயம் வெளியிட்டது, இந்த நாணயம் வெளியிட்டதையும் இதற்காகவும் பாரத பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு நாம் வந்து நன்றி தெரிவிக்கிற கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்காங்க. இன்னும் பெருமையை சேர்ப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதற்கான முயற்சிகளிலும் நம்மை சார்ந்தவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
திரு சரவணன் ராஜகோபால் அவர்களுக்கு மீண்டும் வந்து மறுபடியும் ஒரு நன்றி தெரிவித்து, அவர் வந்து நீண்ட ஆயுளோடு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.